வணக்கம் இது என்ன முன்னாடி இருந்த வீட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா ஒரு வீடியோ ஒன்று நாங்க எடுக்க வேண்டியது வெளியூல இருக்கிறப்ப ஷூட்டிங்காக எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற கேட் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பியிருக்காங்க சோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்துருக்கேன் அந்த அதை வந்து நாங்க இதை அவதூறு பரப்பிருக்காங்கன்னு சொன்னவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனல்ல அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமண்ட் எப்படி அவங்க ரொம்ப பெரிய நல்லா சொல்லணும் தேங்க்யூ யூ சோ மச் அது விஷயமா அதை பரப்பது மாதிரி என்ன அப்படிங்கறத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருக்கேன் சோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிருக்காங்க ஆப்ஷன் கிடும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்ல அந்த வீடியோல எந்த ஒரு கேமராவும் இல்ல அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா நீங்க நிறைய இருக்கு அந்த வீடியோல கேமரா கிடையாது ஷூட் மாதிரி தெரியல அது தையலா நடந்த மாதிரிலாம் புகார் வைக்கிற சம்பந்தப்பட்ட வீடியோ சோ அது அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்ப இங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் இருந்தது எங்களுக்கு கல்யாணம் ஆகாத அந்த டைம் அந்த அந்த வீட்டுல ஆக்சுவலா நான் தான் கூடியிருந்தேன் அது விக்ரமனோட வீடு கிடையாது அது என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அங்க ஒரு நாலு நாள் இருந்தேன் ஏன்னா நான் அது வீடு மட்டும் இருக்குது அப்ப அவர் அங்க இருந்தார் அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி ஏன்னா நான் ஒரு ஒரு கரெக்டர் சோ என் படத்துல அவர் ஒர்க் பண்றது இருந்தது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவார அப்படிங்கிறதுக்காக அதை இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க இப்ப ஸ்க்ரீன்ல அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னாங்க சோ அதுக்காக அவர் வந்து பண்ண ட்ரை நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மிடியட்டா உடனே அவங்க டிரான்ஸெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் ட்ரான்ஸ்ஜென்டர் தான் இவன் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினச்ச உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹேரஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையா சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இம்மீடியட்டா ஒருத்தர் வந்து புடிச்சு ஹேராஸ் பண்ணி தாக்கிட்டாங்க ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக குருத்தம் நம்ம கேள்வி கேட்கணும்னால அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பாராதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இப்ப நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டைரக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமீடியேட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பாத்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சுட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்லை நாங்க வேற வீடு பாதிக்கோம் இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம இதை வந்து பிரச்சனை அனுப்பிப்பாங்க இந்த பிரச்சனை ஆக்குனவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல கேள்விப்பட்டது அது வேற ஒருத்தங்க ஆக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருமே எனக்கு தெரியல அவங்கள முன்ன பின்ன நான் பார்த்ததும் கிடையாது அவருக்கு பார்த்தது கிடையாது எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்த இவங்க அங்க குடியே போயிருக்காங்க அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அதை ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்குன்னு காட்டுறதுக்கு சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க

இல்ல அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தேதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க குடும்பத்தை பத்தி அச்சமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்ன பத்தியே தவறுகளான முறையில இது பண்றதுன்ற மாதிரி இருந்துக்கிறாரு இப்போ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போகுது ஏன்னா இது குறிப்பா இவங்க பண்ண ஒரு விஷயம் ஆளுநர் படிக்கிறேன் அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே எவ்வளவு அச்சுகமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கறது அது அது என்ன வார்த்தையும் இல்லை சொல்லி அதை விவரிக்கிறது எந்த நைட்ல வந்து எங்க நான் டெஸ்ட் போட்டு எங்க வீட்டு வாசல் வெளியில வரது உங்களுக்கு அது யார் நைட்ல எந்த வீட்டு உள்ள வந்தாங்க எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது

நீதி நம்மளை காப்பாற்று நம்பிக்கை